உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது lunch box recipe broccoli paneer rice. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை அவசியம் கொடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஹாஃப் the level தண்ணீர் எடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரக்கோலி இதை வந்துட்டு போட்டு, கிட்டத்தட்ட அந்த ப்ரக்கோலி வந்து கடையில் கவருக்குள்ளே தான் பேக் பண்ணி தராங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து அடுத்த நாளே நீங்கள் யூஸ் பண்ணிட்டா பெட்டராக இருக்கும். Because அது அதுக்கப்புறம் பண்ண பண்ண ரொம்ப டிலே பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி ஸ்மெல்லியாக ஆகிடுது. அதனால அடுத்த நாளே அதை ரிமூவ் பண்ணிவிட்டு, அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணி நல்லா நிறைய தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் தண்ணியை விட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இது நல்லா வேகட்டும். இது நல்லா வந்துட்டு கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து இந்த தண்ணி கொதிக்கும்போது ஸ்டீம் குக் பண்ணுறதுக்காக நாம் இது போல் மூடியை போட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பிளேட்டில் பன்னீர் பீசஸ் போட்டு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு அதையும் உரித்து எடுத்து வச்சாச்சு. டென் மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு இதுலேருந்து ஏதாவது ஒரு பீஸ் எடுத்து இப்படி பார்த்தோன்னாலே நல்லா வெந்தது தெரிஞ்சிடும். வேணுன்னா கையால் ப்ரெஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை அப்படியே நாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்டெய்னரில் இந்த கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டெய்னரில் விட்டு இது போல் வடிகட்டி எடுத்துடலாம். இந்த கொதிக்க வச்ச தண்ணியெல்லாம் நல்ல சத்து இருக்கும். அதனால இதை அப்படியே வேஸ்ட் பண்ணிடாமல் அதையே வந்து கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கி அது மாதிரி போட்டோம்னா ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இது கிடைக்கும் நமக்கு. That is soup மாதிரி நம்ம இதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப்புக்கு இதை ஒரு இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரெஷ் கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு ஃபைன் சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் சாப் வேணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு, ஆனால் பெருசாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேங்குது. அதனால அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த வேக வச்சோம்ல அந்த ப்ரக்கோலி, அதெல்லாம் வந்துட்டு நல்லா ஆறி இருக்குது. அதனால் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம்.
இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த வே இது இருக்கு இல்லையா பூண்டு, அந்த பூண்டு பல் ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சுருக்கோம். அது அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் அந்த பீசஸ் அது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த நான்ஸ்டிக்கில் நாம் கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஒரு கரண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி விட்டுப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை இதில் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் பொரியறதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குல்ல கேப்சிகம், அதெல்லாமும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு பன்னீர் கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த வேக வச்ச ப்ரொக்கோலி ப்ளஸ் அந்த பூண்டு அப்புறம் பன்னீர் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு இடத்துல எடுத்து வச்சிடலாம். இந்த ஜீரகம் இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிய தொடங்கியாச்சு. அப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல கட் பண்ணி வச்ச கேப்சிகம் குடை மிளகாய், இந்த கேப்சிகத்தை போட்டு நல்ல ஓரளவுக்கு இது மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை சொல்லக்கூடாது, வதக்கி விட்டுடலாம். இதை வதக்கும் போது நம்ம ரொம்ப அளவாக ரொம்ப உப்பு போட வேண்டாம். ஏற்கனவே அதில் உப்பு போட்டதுனால ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுவோம். இது ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ இந்த கேப்சிகம் நல்லா வதங்கியாச்சு. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் போட்டிருக்கிற பன்னீரையும் அதுலேயே சேர்த்து நல்லா அப்படியே இது போல் ஒரு டூ மினிட்ஸ் கலக்கி விட்டுட்டு இது ரெண்டும் நல்லா அப்படியே மிக்ஸ்அப் ஆகட்டும். இப்போ இது நல்லா மிக்ஸ்அப் ஆகி வந்திருக்கு. நாம் அரைச்சி வச்ச இந்த பாயில்டு இருக்குல்ல, that is வேக வச்ச ப்ரொக்கோலி, அப்புறம் கூட சேர்த்த பூண்டு, அப்புறம் வந்துட்டு பன்னீர் எல்லாத்தையுமே நம்ம இது போல் இதில் கலக்கி கொடுத்துருவோம். இந்த ப்ரொக்கோலி பார்த்திங்கன்னா நம்மளுடைய எலும்பு, இதயம், அதுக்கப்புறம் நம்மளுடைய எப்படி சொல்கிறது அத்தனை பெனிஃபிட்ஸும் விட்டமின்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஈவன் டெய்லியே எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. நம்ம டெய்லி இல்லாட்டா கூட வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இது போல் இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்து ஜ நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத நாமே பார்க்க முடியும். இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி, that is தண்ணி கொஞ்சம் இருக்கிறாப்புல இருக்கு இல்லையா. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரொக்கோலியை அரைக்கும் போது தண்ணி சேர்த்தலை, பார்த்தா வேக வச்சுருக்கமே அப்படின்னு நினச்சேன். இல்லை, கொஞ்சம் ஒரு கால் டம்ளருக்கு மேலே தண்ணி கொஞ்சம் சேர்த்தினா தான் நல்லா அரைஞ்சு வருது.
இதோ இது போல் இது போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லா கொதித்து கெட்டி ஆகணும். அந்த இது வர வரைக்கும் இது அப்படியே கொதித்து வரட்டும். பண்ணிருக்கிறதே வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக தான் எடுத்திருக்கேன். இதை tiffin box recipe, lunch box recipe அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தூரம் இதுக்கு உள்ள that is health benefits எல்லாம் ரொம்ப அதிகம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி காய் கூட்டு சாம்பார் ரசம் அப்படி தான் நம்ம சாப்பிட்ருப்போம். ஈவன் கேரியர் பேக் பண்ணும்போதும் அப்படி தான் பண்ணியிருப்போம். பட் இப்போல்லாம் வந்து நல்ல டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதும் எல்லாமே வந்துட்டு நல்ல ஹெல்த் கான்ஷியஸாக பண்ணியாச்சு. வரப்போகிற யங்ஜன் வந்து நிறைய மல்டி டாஸ்கிங்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய நியூட்ரிஷன் தேவையாக இருக்குது. வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஏதாவது ரெஸ்ட் எடுக்கலாங்கிற கான்செப்ட்லாம் இப்போ போயிடும். ஏன்னா கண்டினியூஸ் வேலை, காலையில் வேலை, திருப்பி அங்கே ஆஃபீஸில், திருப்பி நைட்டு, அந்த அளவுக்கு ரொட்டேஷனில் வேலை இருக்கும்போது நமக்கு நாமளே நியூட்ரிஷன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இது பெரிய ரொம்ப அதிகமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமும் இல்லை, ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தி. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கிறதோட இல்லை, நம்மளோட ஹெல்த் வந்து சைஸபிளாக இம்ப்ரூவ் ஆகும். இதில் வந்துட்டு நாம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. அப்போயே அந்த ப்ரொக்கோலியில் that is உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கேப்சிகம்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. அதனால காரத்துக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ். ஏன்னா கலர் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணினா நல்லா சேஞ்ச் ஆயிரும். அது இல்லாமல் காரத்தை ஆட் பண்ணுறதுக்கு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அந்த ஒரு கன்சிஸ்டன்சி லெவல்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சாச்சு பாருங்கள். இன்னொரு டூ மினிட்ஸ் தான். பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. That is அந்த வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ டிஃபன் பாக்ஸு, இந்த லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ற நம்ம மனசு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே நல்லா ட்ரையாக ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கேஸ் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திங்கன்னா இதில் அப்படியே ரைஸ் போட்டிருக்கு. இந்த ப்ரொக்கோலி பன்னீர் அந்த ஒரு இதுவும் காம்பினேஷனும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் அப்படியே ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு எக்ஸலண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே சமயத்தில் பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கம், டேஸ்ட்டும் டு the core. அவசியம் செஞ்சு பாருங்கள். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் உங்களோட டிஃபன் பாக்ஸே ரெடி ஆகிடுது. அதுவும் வந்துட்டு இதை சாப்பிட்டோன்னாலே உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குது. அதனால் இது போல் இதை ரெடி பண்ணியாச்சு. ஒரு இருபது நிமிஷத்து ஒர்க்கு தான். இப்படியும் செஞ்சிட்டோம். நம்மளுமே இதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்து அந்த பெனிஃபிட்ஸை நமக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப போன முறை பண்ணின போது அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு, எல்லோரும் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கட்டும்ட்டு தான் இன்றைக்கி இதை எடுத்திருக்கோம். ஸோ இந்த லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும்தான் கொண்டு போகணுங்கிறது கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எடுத்துட்டு இப்போ ஒரு இது டேஸ்ட் பண்ணிவிட்டு அவசியம் சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர் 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 சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டு. கட்டாயம் இதை சொல்கிறதுக்கே எனக்கு வேர்ட்ஸே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ஃபில்லிங்காகவும் அந்த ப்ரக்கோலியோட எப்படி சொல்கிறது அந்த ஒரு ஃப்ளேவர் எல்லாமே, அந்த பன்னீர் ரொம்ப no words to describe and it's really excellent. இந்த ப்ரொக்கோலி பன்னீர் ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் வந்து lunch box recipe, tiffin box ரெசிபியாகவும் use பண்ணலாம், அல்லது ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணலாம். பசங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ப்ளஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியது. லஞ்ச் பாக்ஸை போய் திறந்தோன்னா அவ்வளவு மனசுக்கு ரொம்ப டிலைட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸலண்ட் ரெசிபி, அதோட இல்லை ஹெல்த்தியாகவும் இருக்குது. அவசியம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நம்மளுடைய ஹெல்த்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதனால் இதெல்லாம் வந்து மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயம் பண்ணி பாருங்கள்.
இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.